Hey guys, welcome to Aira views. Kumaran தன்னோட அப்பா பத்தி இன்ஸ்டால ஒரு உருக்கமான பதிவை வெளியிட்டு என்ன சொல்லியிருக்காருனா, என்னோட அப்பா டீ கடையில வேலை பார்த்தாரு. ரொம்ப நேர்மையான உழைப்பாளி. எனக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்காரு. என்னோட வெற்றிக்கு பின்னாடி என் அப்பா இருக்காரு. என் லைஃப் கோல்ஸ் நான் அச்சீவ் பண்ண எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவரோட மகனா இருக்கிறது பெருமையா இருக்கு. என் அப்பா கூட சேர்ந்து நான் எடுத்துக்கிட்ட போட்டோஸ் எல்லாம் எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் மாதிரி. அதை லைஃப் ஃபுல்லா பாதுகாப்பேன். என்கிட்ட இன்னைக்கு நல்ல குணங்கள் இருக்குன்னா அதுக்கு அவர் மட்டும்தான் காரணம். ஒரு சின்ன கிராமத்து டீ கடையில தன்னோட லைஃபை ஸ்டார்ட் பண்ணி பெரிய ஹார்ட் ஒர்க் அப்புறம் இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்காரு. இந்த மாதிரி ஒரு அப்பா அம்மாவை எனக்கு கொடுத்த கடவுளுக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பேரண்ட்ஸ் என்னைக்குமே நம்ம கிட்ட அன்பை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. நம்ம அன்புக்கு ரொம்ப டிசர்விங்கான மனிதர்கள்னா அது நம்ம பேரண்ட்ஸ் தான். சிங்கம் பெற்ற பிள்ளை நான் சொல்றது எனக்கு பெருமையா இருக்குன்னு சொல்லி குமரன் ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம Aira views மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.